இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
நடிகர் simbu மன்னிப்பு கேட்கலன்னா வழக்கு தொடர்வோன்னு தமிழ்நாடு பால் முகவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தன்னோட கட் அவுட்டுக்கு அண்டாவுல பால் அபிஷேகம் செய்யுங்கன்னு சொன்ன நடிகர் simbu வுக்கு தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் சங்கத்தினர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. என்னோட திரைப்படம் வெளியாகிறப்போ இதுவரை இல்லாத அளவுக்கு பேனர் வைங்க, குடத்துல பால் ஊத்துங்க, பால் பாக்கெட் வேண்டாம், மேலும் கட் அவுட்களுக்கு பாக்கெட்ல பால் ஊத்தாம குடத்துல ஊத்துங்கன்னு ரசிகர்களுக்கு அன்பு கட்டளையிடுறதா நடிகர் simbu சர்ச்சை வீடியோ வெளியிட்டிருந்தாரு. ஏற்கனவே நான் வெளியிட்ட வீடியோ பத்தி சிலர் விமர்சனம் செஞ்சதாகவும் எனக்கு ரசிகர்களே இல்லைன்னு விமர்சனம் செய்யறாங்கன்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. விமர்சனம் செய்தவர்களுக்காக பேனர் கட் அவுட்களுக்கு பால் ஊத்தணும்னு அவரு சொல்லியிருக்காரு. தன்னோட படங்களுக்கு பேனர் வைக்க வேண்டான்னு ஏற்கனவே simbu சொல்லியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தன்னோட கட் அவுட்டுக்கு அண்டாவுல பால் அபிஷேகம் செய்யுங்கன்னு சொன்ன நடிகர் simbu வுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க தமிழ்நாடு பால் முகவர்கள். மன்னிப்பு கேட்கலன்னா வழக்கு தொடர்வோன்னு தெரிவிச்சிருக்காங்க. சிலரு பால் மூலம் படத்துக்கு ப்ரமோஷன் செய்யறதா சொல்றாங்க. ஏற்கனவே சிக்கல்ல சிக்கி தவிக்கிற simbu செக்க சிவந்தவானம் படத்து மூலமா மீண்டும் தன்னோட ரசிகர்களை உற்சாகப்படுத்தினாரு. இப்போ vantha rajavathan varuven வெளியாகிறதுக்கு முன்னாடியே வம்புல சிக்கி இருக்காரு நடிகர் simbu.
போது நம்ம இதெல்லாம் பேசுனா யார் கேட்க போகிறாங்க, அதுக்காக நம்ம எதுக்கு அதை பேசணும்? ஸோ அதனால் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேங்க, அந்த ரெண்டு மூணு பேருக்கு சொல்கிறேங்க, இது என்னுடைய அன்பு கட்டளை. இது வரைக்கும் நீங்கள் வைக்காத அளவுக்கு ஃப்ளெக்ஸ் வைக்கிறீங்க, கட் அவுட் வைக்கிறீங்க, பேனர் வைக்கிறீங்க, பாலெல்லாம் வந்து பாக்கெட்லலாம் இல்லை, அண்டாவில் ஊற்றுறீங்க, வேறு லெவலில் செய்கிறீங்க. இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். ஏன்னா எனக்கு தான் யாருமே இல்லையே, இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு பேர் தானே. அதனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது. அதனால் அவங்க யாரும் கேள்வியும் கேட்க போகிறது கிடையாது. அதனால இந்த vantha rajavathan varuven படத்தோட ரிலீஸுக்கு வேறு லெவலில் செய்கிறீங்க. இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா?
இது ஒரு பக்கம் இருக்க, தயாரிப்பாளர் சங்கத்து சார்பில் இளையராஜா எழுபத்தஞ்சுன்ற விழா பிப்ரவரி ரெண்டு மற்றும் மூணாம் தேதியில பிரம்மாண்டமா நடைபெற இருக்கு. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்க வரணும்னு நடிகர் நடிகைகள் தொழில்நுட்ப கலைஞர்களை நேர்ல சந்திச்சு தயாரிப்பாளர் சங்கத்தோட விழா குழுவினர் அழைப்பு விடுத்துட்டு வராங்க. இளையராஜா கூட இணைஞ்சு பணியாற்றிய அனுபவம் பற்றி sathyaraj என்ன சொல்லியிருக்காருன்னா, நூறாவது நாள் படத்துல நான் கொடூரமான வில்லனா நடிச்சேன். அந்த கதாபாத்திரம் மக்கள் மனசுல நிற்க காரணம் இளையராஜாவோட பின்னணி இசைதான். இப்படி ஒரு கொடூரமான வில்லனா இருந்த என்ன கடலோர கவிதைகள் படத்துல ஒரு ஆட்டுக்குட்டிய கையில வச்சுக்கிட்டு நான் நடிச்சத மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா இளையராஜாவோட இசையும் பாடல்களும் தான் அதுக்கு காரணம். இப்படி இளையராஜாவை பத்தி புகழ்ந்து பேசியிருக்காரு நடிகர் sathyaraj. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.